பெயராலே ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
தாயும் தந்தையுமான மூவர் இறைவா, இந்த இறைவேண்டலின் இல்லத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பலப்படுத்துகிறீர், ஆசீர்வதிக்கிறீர். நலம் தரும் ஊற்றாய் விளங்கும் இந்த புனித தலத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். இந்த நேரத்துல எம் புனித பாதுகாவலர் வனத்து அந்தோனியாரை இந்த சப்பரத்தில் ஏந்தி நாங்கள் பவனியாக ஜெபிக்க இருக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னமும் உடைய உடனிருப்பும் உடைய பாதுகாப்பும் நிறைவாய் பிள்ளைகளிடத்தில் இருப்பதாக. இந்த வேளையில உம்மை நாடி தேடி ஓடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் உம்முடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்றுத்தாரும். இந்த வேளையில் இந்த சுரூபத்தையும் சப்பரத்தையும் நீர் ஆசீர்வதியும் புனிதப்படுத்தும். இதை பார்ப்பவர்கள், இதில் பவனியாய் செல்பவர்கள் உம்முடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பெறுவார்களாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே
வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எல்லாரும் அங்க போய் ரெண்டு ரெண்டு பேரா பவனி.
எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கு இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். தூய கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்கள் உடல் ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடல் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிறைவாழ்வை நம்புகின்றேன். ஆமென். உண்மையான இறைவனும் உண்மையான மனிதனாக இருக்கிற ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்லுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். என்னைய தந்தைக்கு மகளாயிருக்கின்ற புனித இறை அன்னையே, எங்களிடம் நம்பிக்கை வளர மகளிடம் மன்றாடும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.